சூர்பனக அனுபவிச்ச அனுபவம் கூட உங்ககிட்ட இல்லையே. என்ன, ராமலட்சுமணர்களை பார்த்தா காது மூக்கெல்லாம் கட் பண்ணி விட்டுட்டான் அவன். ஏற்கனவே அவ பேசினா ஜப்பானீஸ் சைனீஸ் மாதிரி தான் இருக்கும் பேசுற பேச்சு. மூக்கு கட் பண்ணா என்ன ஆகும்? அங்கேருந்து ராவணன் கிட்ட வந்த சூர்பனக சொல்றா, தருணௌ ரூப சம்பன்னௌ சுகுமாரௌ மகாபலௌ புண்டரீக விஷாலாட்சௌ சீர கிருஷ்ணாஜினாம்பரௌ. அந்த கண்ணடக சூர்பனக மாதிரி வால்மீகி வேற யாரும் வர்ணிக்கலன்ட்டார். ஹனுமானுக்கு வர்ணிக்க தெரியலன்ட்டார். அது அப்படியே ஆழ்வார், நீண்ட அப்பெரியவாய கண்கள். ராவணா உனக்கு தான் இருபது கண்ணு இருக்கு, எல்லாம் புளிச்ச கண்ணு, மெட்ராஸை வந்த மாதிரி இந்த மூஞ்ச பார்த்தா. இந்த முன்னாடிலாம் உங்களுக்கு இப்போ இப்போ எல்லாம் மாறி போச்சு ட்ரெண்டு. இந்த வோடோஃபோன் ஜூசு அப்படின்னு ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் ஒன்று வரும் இல்லையா? சில விஷயங்கள்லாம் பார்த்தீங்க, அதை மூஞ்சி மாதிரி இருக்குது அவன் மூஞ்சி பார்த்தா. நாங்கெல்லாம் சின்ன வயசுல இருக்கச்சே இந்த பேய் பிசாசு படம்லாம் வரும். ஜெகன்மோகினின்னு ஒரு சினிமா. அந்த போஸ்டரை பார்த்தாலே எங்களுக்குலாம் பயமா இருக்கும். அந்த பேய் என்ன பண்ணும், அப்படி காலை நீட்டிட்டு அது அடுப்பு விறகு எரிக்கும் பேய். அது அந்த போஸ்டரை பார்த்தாலே ராத்திரி தூக்கம் வராது, ஜோலம் வரும் எங்களுக்குலாம். நாங்கள் ரொம்ப நாள் பயந்துருந்தோம். அப்புறம் தான் இப்போ நிறைய பேர் அதை லெக்கின்ஸ்னு போட்டுன்னு சுத்துறான். அந்த காலத்தில் பிசாசு பேய்லாம் போட்டுட்ட ட்ரெஸ்ஸை இப்போ லெக்கின்ஸ்ன்றாங்க. அப்போ அந்த வோடோஃபோன் ஜூஸுக்கு அதுதான் போட்டு விட்டுருப்பான். அந்த மூஞ்சி ஒரு மாதிரி இருக்கும், என்னடா மூஞ்சி இது, அந்த அட்ராக்ஷன் எல்லாம் பீழ வந்த மாதிரி இருக்கு. ராமனுடைய திருமுக மண்டலம், அண்ணலின் திருமுகம் கமலம் மாமனில் கண்ணினுக்கு வேறு யாது உவமை காட்டுவேன். கம்பன் வியந்தானே, என் அப்பன் ராம ராமபிரானுடைய திருமுக மண்டலத்திற்கு நான் தாமரையை உபமானமாக காண்பித்தேன் என்றால் அப்ப அவனுடைய கண்களுக்கு வேற என்ன எக்ஸாம்பிள் சொல்றது தெரியலையே. ஏன்னா ஒண்ணுத்துக்கு ஒண்ணுதான் சொல்ல முடியும். முகம் தாமரையை போல இருக்கு சொன்னா அப்ப கண்களுக்கு என்ன உபமானம் சொல்ல முடியும்? சொல்ல முடியலையே. புண்டரீக விஷாலாட்சௌ சீர கிருஷ்ணாஜினாம்பர் அப்படி நீட்டணுமா? ஏன்னா ராமருடைய கண்ணழகு கவர்ந்து இழுத்ததுன்னு சூர்பனகை அழக பேசினான். சூர்பனகை அழக பேசினான். அந்த அழகு இன்னைக்கு ரங்கநாதனுடைய திருக்கண்களை சேவிக்கச்சே நீண்ட அப்பெரியவாய கண்கள் என்னை பேதமை செய்தனவே. திருப்பானோட சொக்கி போய் விழுந்துட்டார். அந்த கண்ணை பார்த்தாலேயே என்ன அழகையா, என்ன அழகு. அப்ப அந்த கண்ணுல தான் மொத்த கருணையும் இருக்காம். ஆராத அருளமுதம் பொதிந்த கோவில். அந்த கண்ணிலேயே மொத்த அழகைய சேர்த்து வச்சிருக்கான், கருணையை சேர்த்து வச்சிருக்கான். அப்ப ஒருத்தன் வரும்பொழுது அவனுக்கு கருணை மழை, வேற ஒண்ணுமே வேண்டாம். நல்ல வெயில்ல சுத்திட்டு வந்தவனுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா, ஜில்லுன்னு ஒரு காத்தடிச்சா ஓயாசிஸ் எப்படி இருக்கும், பாலைவன சோலை மாதிரி, அந்த மாதிரி இருக்கான் ரங்கநாதன் இடத்துல. ஆராத அருளமுதம் பொதிந்த கோவில் அம்புயத்தோன் அயோத்தி மன்னர்க்கு அளித்த கோவில். திடீர்னு பெருமாள் இங்க தொப்புன்னு வரல, அம்புயத்தோன்னா பிரம்மதேவனுக்கு பேரு. அந்த பிரம்மதேவனுடைய பிரார்த்தனையினாலே இக்ஷ்வாக்கு குலதனமாக, இக்ஷ்வாக்கு வம்சத்திற்கு அந்த பெருமாள் வந்தார். அம்புயத்தோன் அயோத்தி மன்னர்க்கு அளித்த கோயில். ஒரு சமயம் பகவான் தன்னுடைய நாபி கமலத்துல பிரம்மதேவரை சிருஷ்டி பண்ணினான். அதுதான் முதல் சிருஷ்டி, அதுதான் ஆரம்பம். பத்மநாபன் அப்படின்னு அவருக்கு திருநாமம். பத்மம் நாபு எஸ்ய சஹா. அவனுடைய நாபி கமலத்துல தாமரையில பிரம்மதேவன் பிறந்திருக்கான். எதுக்காக அப்படின்னார், நீ இனிமே லோக சிருஷ்டி பண்ணணும், ஜனங்களெல்லாம் படைக்கணும். அது சிருஷ்டியினுடைய ஆதி காலம். அது சதுர்யுகங்கள் அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா, அது முதல் சதுர்யுகம் இல்லையோ, அது இப்ப இருக்கிற சதுர்யுகம் இல்லை, அது முதல் சதுர்யுகம் ஆரம்பம், ஆரிஜின். முதல் முதல்ல பகவான் ஜகத்தை சிருஷ்டிக்க போறான். அப்படி சிருஷ்டிக்கணும்னா அதுக்கு அவனுக்கு கூட நிறைய பேர் ஹெல்பர்ஸ் வேணும். அவனுடைய சங்கல்பம் தான். ஆனா சில பேரை சிருஷ்டித்து அவர்கள் மூலமாக ஜகத்தை முழுக்க உண்டாக்கணும். அதுக்காக பிரம்மா, அதனால தான் அவருக்கு பிரஜாபதினு பேர் பிரம்மாவுக்கு. பிரஜாபதியான பிரம்மதேவனை சிருஷ்டித்து நீ உலகத்தை படை அப்படின்னு சொன்னான். அதான் முதல்ல ஆரம்பம், உலகத்தை படை அப்படின்னா. பிரம்மதேவன் ரொம்ப சந்தோஷம், அடி எனக்கு ஒரு பாக்கியம் கிடைச்சது, நான் போறேன் நான் போறான். ஆனா எந்த ஒரு நல்ல காரியத்தை ஆரம்பித்தாலும் தெய்வ பூஜை பண்ணணும், தேவதைகளை பூஜித்து அவைகளுடைய அவர்களுடைய அனுகிரகம் பெற்றுத்தான் பண்ணணும். பிரம்மா சிருஷ்டிக்கணும் அப்படின்னாச்சே பூஜை பண்ணணும். யாருக்கு பூஜை பண்றது, எப்படி பூஜை பண்றது தெரியல. உடனே மகாவிஷ்ணுவினிடத்துல பிரம்மா கேட்டான், நான் பகவதாராதனம் பண்ணணும், நான் பகவதாராதனம் பண்ணணும். அப்படி ஆராதனம் பண்றதுக்கு எனக்கு ஒரு ஆராதன விக்கிரகம் வேணும், ஒரு ஆராதன மூர்த்தி வேணும் எனக்கு அப்படின்னு கேட்டான். அப்ப வைகுண்ட லோகத்துல பகவான் மகாவிஷ்ணு தன்னுடைய சங்கல்பத்தினால ஒரு திவ்ய மங்கள விக்கிரகத்தை சிருஷ்டித்தார். சங்க சக்கர கதாதாரியாக, பீதாம்பர சுசோபிதனாக, வனமாலா விராஜிதனாக, அப்ராகிருதமான ஒரு திவ்ய மங்கள விக்கிரகம் அது. அதுக்கெல்லாம் பீரியட் ஏஜ் பண்ண முடியாது, கார்பன் டெஸ்ட் பண்ண முடியாது, மெட்டல் டெஸ்ட் பண்ண முடியாது. ஏன் அப்படின்னா அது வைகுண்டத்துல பகவானுடைய மானச சிருஷ்டி அது. இன்னைக்கு நாம Srirangam த்துல ரங்கநாதன் ரங்கநாதன் உற்சவரை சேவிக்கிறோமே, அந்த பெருமாள் சாட்சாத் நேர வைகுண்டத்துல பகவானால் சிருஷ்டிக்கப்பட்ட பெருமாள். அவரை கொடுத்தார், நீ இந்த பெருமாளுக்கு பூஜை பண்ணு, இவருக்கு திருவாராதனங்கள் பண்ணி மேற்கொண்டு ஜெகத் சிருஷ்டிகளை பண்ண ஆரம்பிச்சிருந்தார். பிரம்மதேவர் ஆராதிச்சுருக்கார். உலகம் தன்னுடைய இயக்கத்தை தொடங்கி விட்டது. பல காலங்கள் நடந்துட்டு இருக்கு. அப்ப பிரம்மதேவர் சூரிய வம்சத்தை உண்டாக்க சொல்லி சூரிய பகவானுக்கு நியமனம் கொடுத்தார். சூரிய குலம்னு பேரு, சோலார் டைனஸ்டி அப்படின்னு பேர் அதுக்கு. இக்ஷ்வாக்கு வம்சம், ரகு வம்சம், சூரிய வம்சம் அப்படின்னு நம்ம சொல்றோம். அந்த சூரிய வம்சத்துல இக்ஷ்வாக்கு என்னும் ஒரு அரசன் இருந்தான்.
அந்த அரசன் மிகச்சிறந்த பக்தன். அவன் ஒரு நாள் சூரிய மண்டலத்துக்கு போனான். அங்க போனா இந்த பெருமாள் ரங்கநாதன் அங்க சூரிய மண்டலத்துல ஆராதிக்கப்பட்டு வந்தார். என்ன விசேஷம்? பிரம்மதேவர் அந்த விக்கிரகத்தை, தான் ஆராதித்த விக்கிரகத்தை சூரியனிடத்துல கொடுத்திருக்கார். சூரிய மண்டலத்துக்கு நடுவுல சூரிய நாராயணனாக ரங்கநாதன் ஆராதிக்கப்படுகிறார். அவரை பார்த்த உடனே இக்ஷ்வாக்குவுக்கு ரொம்ப ஆனந்தம் பெருகித்து. அந்த சில குழந்தைகள்லாம் பார்த்தா உடனே கொஞ்சம் போல சப்பி சீக்ஸ் ரோசி லிப்ஸ் ஒரு கிள்ளு கிள்ளணும் போல தோணும், ஒரு கொஞ்சனம் போல தோணும். இந்த பெருமாளை பார்த்த உடனே இக்ஷ்வாக்கு ராஜா தாம் பகவானுக்கு ஆராதனை பண்ணணும்னு ஆசைப்பட்டான். அதுக்கு என்ன ஆராதனை பண்ணினார்? தினந்தோறும் அயோத்தியிலிருந்து சூரிய மண்டலத்திற்கு போய் அங்க பெருமாளுக்கு பூஜை பண்ணினான் ராஜா. ஒரு கொஞ்ச நாள் ஆச்சு. அப்ப ராஜா சொன்னா, டெய்லி சூரிய மண்டலம் வச்சா ரொம்ப ப்ராப்ளமா இருக்கு சார், இன்னைக்கு சண்டே கொஞ்சம் பரவாயில்ல, நாளையிலேருந்து டிராஃபிக் இன்க்ரீஸ் ஆயிடும், அதனால டெய்லி சூரிய மண்டலம் வச்சே கொஞ்சம் டிராஃபிக் போக போக வரது கீழே வச்சே ப்ராப்ளமா இருக்கு, நான் இந்த பெருமாளை பூமிக்கு எழுந்துருளை பண்ணி கொண்டு போட்டான். சூரியன் சொன்னான், seek the permission from Brahma அப்படின்ட்டான். பிரம்மா கிட்ட கேட்டோம். ஆனால் பிரம்மா என்கிட்ட கொடுத்துருக்காரு, அவ்வளவுதான், நான் அதுக்கெல்லாம் டிசிஷன் எடுக்க முடியாது, I not the decision maker, please ask பிரம்மான்ட்டார். Brahma கிட்ட போய் பிரார்த்திச்சான். பிரம்மா இதுக்கெல்லாம் வெயிட் பண்றாரு, இதெல்லாம் பகவத் சங்கல்பம், பெருமாளுடைய திருவுள்ளம், எம்பெருமானுடைய திருவுள்ளம் இது. ஆஹா தாராளமா எடுத்துட்டு போ அப்படின்ட்டு. அப்ப சூரிய மண்டலத்திலிருந்து அயோத்திக்கு அப்பதான் ரங்கநாதர் வந்தார். அம்புயத்தோன் அயோத்தி மன்னர்க்கு அளித்த கோவில். அம்புயத்தோனான பிரம்மதேவன், தாமரையில் பிறந்த பிரம்மதேவன் அயோத்தி மன்னர்க்கு இக்ஷ்வாக்கு குலதனமாக இக்ஷ்வாக்குவுக்கு அந்த பெருமாளை கொடுத்தார். அதுல இருந்து அயோத்தியில இந்த பெருமாள் நன்னா ஆராதிக்கப்பட்டு வருகிறார். ஆச்சரியமான பூஜைகள் நடந்துட்டு இருக்கு. ராஜா சக்கரவர்த்தி என்ன குறைச்ச, பெரிய பெரிய சக்கரவர்த்தி, மாந்தாதான் ஒரு சக்கரவர்த்தி பிறந்தான், ரகுன்னு பிறந்தான், அஜன்னு பிறந்தான், பகீரதன்னு பிறந்தான், திலீபன்னு பிறந்தான். ஏன் தசரதன் ஆச்சு, தசரதன் ஆச்சு. அது வரையிலும் அந்த ரங்கநாதன் அங்கேயே பூஜையில இருந்துட்டு இருக்கார். ராஜாக்கள் தினந்தோறும் அந்த பெருமாளுக்கு பூஜை பண்ணுவா. அயோத்தியில என்ன ஒரு விசேஷங்கள் நடந்தாலும் அந்த முதல்ல ரங்கநாதனுக்கு தான் எல்லாம், ரங்கநாதனுக்கு தான் எல்லாம் அப்படி நடந்துட்டு இருக்கு. ராமபிரான் பிறந்தார், ரங்கநாதனுடைய அனுகிரகத்தினாலேயே ராமபிரான் பிறந்தார். வசிஷ்டர் ராமபிரானுக்கு மறுநாள் பட்டாபிஷேகம் என்று தசரதன் தீர்மானம் பண்ணின உடனே வசிஷ்டர் ராமபிரானை கூப்பிட்டார், இங்க வா, நமக்கெல்லாம் ஒரு வழக்கம் இருக்கு, கல்யாணம், அதே மாதிரி வீட்டுல விசேஷங்கள், இந்த மாதிரி விசேஷமான பட்டாபிஷேகம்லாம் நடக்கணும்னா குல தெய்வத்தை பூச்சிக்கணும். இன்னைக்கு நிறைய பேர் அதை தான் தப்பு பண்றோம். குலதெய்வம் என்னன்னு யாருக்கும் தெரியறதே கிடையாது. குலதெய்வத்தை மறந்தும் போயிடுறோம். ஒரு நாளும் கிழமை அப்படின்னா அதனுடைய சேவை போயிடுத்து. ஏன்னா இப்ப பல ஊர்களில் போய் உட்காந்துட்டோம். முன்னாடினா இந்த ஊர்ல இருந்தோம், இங்க பக்கத்துல இருந்தோம், ஏதோ ஒரு நாள் ராத்திரி ட்ரெயின் ஏறினா குலதெய்வத்தை போய் சேவிச்சுட்டு வரத்துக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சது. இன்னைக்கு விசா வாங்கணும், அதுக்கு பர்மிஷன் வாங்கணும், டிக்கெட் போடணும், அப் அண்ட் டவுன் அத்தனை பேருக்கு செலவு பார்க்கணும், அங்கே லீவு கிடைக்கணும். என்ன பண்ண முடியும்? ஆன்லைன்ல அர்ச்சகருக்கு பேமெண்ட் மட்டும் அனுப்பிச்சுடுறேன்றான்.
தெய்வத்தை நேரம் வந்து சேவிக்க முடியறதில்லை. இக்ஷ்வாகு அயோத்தியிலிருந்து தினந்தோறும் சூரிய மண்டலம் போனான்ற விஷயத்தை நம்ம பார்த்தோம். எவ்வளவு காரியங்கள் இருக்கலாம் சுவாமி, எப்பேற்பட்ட சக்கரவர்த்திகளா இருக்கலாம், ஆனால் தெய்வத்தை பூஜிக்காமல் இருக்கக்கூடாது. உங்களுக்கு எல்லாரும் நீங்கள்லாம் நிறைய பாகவதம் ராமாயணம்லாம் உபன்யாசம் கேட்டவான்னு நான் கேள்விப்பட்டேன். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதனாலேயே பயந்து பயந்து வந்திருக்கேன். என்னை மிரட்டி தான் கூட்டு வந்திருக்காரு. இந்த மாதிரி நீ சொன்னியான அவளும் கூட ஸ்லோகம்லாம் சொல்லுவா அப்படின்னு இருக்கு. எதுக்காகனா அந்த பாகவத கதைகள்ல நீங்க பார்த்திருக்கலாம், அம்பரீஷன் ஒரு சக்கரவர்த்தி இருந்தான். துர்வாசர் அவன்கிட்ட அபச்சாரப்பட்டார். அந்த அம்பரீஷ சக்கரவர்த்தி ஒரு குடைக்கீழ் உலகத்தை ஆண்ட சக்கரவர்த்தி, ஒரு நாள் கூட தெய்வத்தை பூஜிக்காமல் விட்டதில்லை. எவ்வளவு டுவெண்ட்டி ஃபோர் இன்டூ செவன் பிஸியா இருக்கலாம். ஆனால் பசங்களுக்கு இப்ப காலத்துல அஞ்சு மணிக்கெல்லாம் கிளாஸ், ஆறு மணிக்கெல்லாம் கிளாஸ் நம்ம அனுப்பிச்சுடுறோம். வேற வழி இல்லை. என்ன சுவாமி பண்றது, எஜுகேஷன், என்ன சுவாமி பண்றது, படிச்சாதான் மேல உத்தியோகம், என்ன சுவாமி பண்றது அப்படின்னு விட்டுடுறோம். இருக்கலாம். எஜுகேஷன்ற பேர்ல தயவு செய்து கலாச்சாரத்தையும் பண்பாடையும் நம்ம பசங்களுக்கு சொல்லிக் கொடுக்காம விட்டுடாதீங்க. என்னைக்கான ஒரு நாள் அவன் வீட்டில் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு இல்லையா? ஒரு சனிக்கிழமையோ ஒரு ஞாயிற்றுக்கிழமையோ அவன் வீட்டில் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு இல்லையா? அப்ப அவனை கூப்பிட்டு நீ வந்து சுவாமி சன்னதியில இருந்து பூஜை பண்ணு, நான் கிட்ட இருக்கேன்னு பெரியோர்கள் பெற்றோர்கள் குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுங்கோ. இது அவசியம். இல்லைன்னா புட்டு போயிடுறது. ஒரு ஆடி வெள்ளிக்கிழமை தை வெள்ளிக்கிழமை வந்தா புத்துக்கு பால் தெளிக்கிறது அப்படின்னு ஒரு கலாச்சாரம் இருந்தா, இப்ப வெளிநாட்டுல போய் உட்கார்ந்து எந்த புத்துக்காவா பால் தெளிப்பா, என்னென்ன பண்ணுவா, என்னென்ன பண்ண முடியும், என்ன தெரியும்? அப்புறம் சில சாபங்கள் வருது, சில பாப்பங்கள் வருது, அதுக்கு பிராயச்சித்தம் பண்ணுனா ஓடி வரும். இதுக்கு காரணம் என்ன? அடிப்படையில படிப்புன்றதான ஒரு நிர்பந்தத்தினால நம்ம கலாச்சாரத்தை பரித்தியாகம் பண்றோம். அந்த தப்பு மட்டும் பண்ணாதீங்க. படிப்பு வேண்டியதுதான், எஜுகேஷன் வேண்டியதுதான், சம்பாத்தியம் வேண்டியதுதான், படிப்புக்கேற்ற உத்தியோகம், உத்தியோகத்துக்கு ஏற்றதான பணம் வேணும் தான். அதனால பரித்தியாகம் பண்ணக்கூடாது. நெத்திக்கு இட்டுன்னு போறதுன்றது ஒரு கலாச்சாரம். நெத்திக்கு இட்டுக்கணும். அந்த நெத்தி இல்லாத மூஞ்ச பார்த்தா அது பாழ் நெத்தி. அது என்ன ஆனாலும் நமக்கு அதுதான் சம்பிரதாயம். நம்ம பெரியோர்கள்லாம் அவருடையதான பிரதிமைகள், அவருடைய சிலைகளை பார்க்கிறோம், அவர்களுடையதான போட்டோக்களை பார்க்கும்பொழுது எப்படி பளிச்சுன்னு இருக்கா அவளாம். நமக்கு அவள் தான் ரோல் மாடல், நமக்கு அவள் தான் இன்ஸ்பிரேஷன். அப்படி நாம அந்த அந்த கலாச்சாரத்தில் நாம கொண்டு வரணும். இப்ப குலதெய்வ வழிபாடு பண்ணுன்றார் யாரு? வசிஷ்டர் ராமபிரான் கிட்ட. என்ன குலதெய்வ வழிபாடு? ரங்கநாதனுக்கு பூஜை பண்ணணும். சம்பிரதாயத்துல பெருமாள் பெருமாள் அப்படின்னு ஒரு வார்த்தை யூஸ் பண்ணுவா. பெருமாள்னாலேயே ராமன்னு பேரு. ஆகையால் தான் குலசேகர ஆழ்வார் பாடினதான திவ்ய பிரபந்தத்திற்கு பெருமாள் திருமொழி அப்படின்னு பேரு. ராமன் விஷயமாகவே பாடியிருக்கார் குலசேகர ஆழ்வார். ராமன் தான் ரங்கநாதன், ரங்கநாதன் தான் ராமன். அதனால தான் குலசேகர ஆழ்வாருடைய திவ்ய பிரபந்தத்திற்கு பெருமாள் திருமொழி என்பதாக பெயர் உண்டு. அந்த பெருமாளான ராமன் பூஜை பண்ணணும். யாருக்கு பூஜை பண்ணணும்? ரங்கநாதனுக்கு பூஜை பண்ணணும். இப்ப ராமன் யாரு, ரங்கநாதன் யாரு? ராமன் வேற இல்ல, ரங்கநாதன் வேற இல்ல. ராமன் தான் ரங்கநாதன், ரங்கநாதன். ஆனா போட்ட விஷயத்தை தத்ரூபமா போடணும். சுவாமி தேசிகன் பாதுகா சகஸ்ரம் அருளி செய்தார் ரங்கநாதன் விஷயமா. அன்பீட்டபிள் வேர்ல்டு ரெக்கார்டு இன்னி வரையிலும் ரங்கநாதன் விஷயமாக, ரங்கநாதன் விஷயம் கூட இல்லை, ரங்கநாதனுடைய பாதுகைகள் விஷயமாக மற்ற எந்த திவ்யதேசத்திலேயே சேவிக்காத ஒரு பெருமை Srirangam ரங்கநாத உற்சவர் திருமேனியை சேவிச்சேன்னா தெரியும், அவருடைய திருவடியிலேயே பாதுகை இருக்கும். சேவிச்சிருக்கேடா? சேவிக்கணும்.
பாதுகையோட சாண்டலோட இருக்கக்கூடியதான ஒரே பெருமாள் நூத்தி எட்டு திவ்யதேசத்துல ரங்கநாதன் தான். ரெண்டு திருவடிகளிலும் அவர் திருவடிகளையே காப்பாற்றுவது பாதுகை அப்படின்னார் சுவாமி தேசிகன். அந்த பாதுக விஷயமாக அந்த பாதுகையினுடைய பெருமையை விளக்கக்கூடிய ஆயிரத்தெட்டு ஸ்லோகங்கள் இரவினுடைய ஒரு யாமத்தில் அருளி செய்தார். என்ன விளையாட்டு! ஒரு யாமம்ன்றது வித்தின் த்ரீ ஹவர்ஸ் நம்மளால ரிசைட்டே பண்ண முடியாது. அதை வச்சுட்டு என்ன மாதிரி மெமரி பவர் இருக்கணும், என்ன டிபியில் இருக்கணும் அந்த மெமரி பவர், என்ன ஒரு ஃபாஸ்ட் இருக்கணும், எப்படியெல்லாம் அது டேட்டா பேஸ் இருக்கணும், அதுக்கு நெட்ஒர்க்கு பஃபரிங் இல்லாமல் இருக்கணும். மூளை வீட்டில் இருந்தால் ஒய்ஃபு பிரச்சனை, வெளில வந்தால் ஒய்ஃபை பிரச்சனை, ரெண்டுமே பஃபரிங்கில் நம்மளை சுத்த விடுறது. அவ்வளோ சீக்கிரம் டவுன்லோட் ஆக மாட்டேன்றது. ப்ராப்ளத்தில் இருக்கும்ல நம்ம. அந்த மாதிரி இல்லை, என்ன டேட்டா பேஸ் என்ன மாதிரி இருக்கு. ஆயிரத்தெட்டு ஸ்லோகத்தை கம்போஸ் பண்ணினார். அதுல ஒரு விஷயம் சொல்றார். ராவணவதம், ராவண சம்ஹாரம் முடிந்து புஷ்பக விமானத்துல ராமன், லக்ஷ்மணன், சீதை, ஆஞ்சநேயர், விபீஷணன், சுக்ரீவன், சுக்ரீவனுடைய மனைவிகள் எல்லாரும் கிளம்பி வரா. அந்த புஷ்பக விமானத்துல கிளம்பி வரா. எப்ப ராமன் வரப்போறான், எப்ப ராமன் வரப்போறான்னு பதினாலு ஆண்டுகள் Bharathan தபஸ் பண்ணிட்டு இருக்கான். ஒரு வருஷம் இல்லை, ரெண்டு வருஷம் இல்லை, பதினாலு வருஷங்கள் ராம பாதுகா சேவகனாக ராமனுடைய பாதுகைகளையே பூஜனை பண்ணிட்டு வேற எந்த சிந்தனம் இல்லாமல் ராமா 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 ராமான்னு Bharathan தபஸ் பண்ணிட்டு இருக்கான். ராமன் வரா, ராமன் வரான்னு கேள்வி கேட்ட உடனே பரதனுக்கு ஆயுசுல இதை காட்டிலும் ஒரு நல்ல செய்தி கிடையாது, இதை காட்டிலும் ஒரு நல்ல செய்தி கிடையாது. உருண்டு அடிச்சுன்னு ஓடி வரான் Bharathan. ராமனுடைய பாதுகைகளை சத்ருஞ்சயன் என்னும் ஒரு யானை, அதுதான் பட்டத்து யானை. அந்த பட்டத்து யானையினுடைய மத்தகத்துக்கு மேல ராம பாதுகை ஒரு பெரிய தங்க தாம்பாளத்துல பட்டு துணியில வச்சு Bharathan ரெண்டு பக்கம் சாமரம் போட்டுன்னு வரான். பெருமாள் வந்துட்டார், பெருமாள் வந்துட்டார். ஏன்னா ராமனுடைய திருவடியில சேர்க்கணும் அந்த பாதுகையை. பதினாலு வருஷம் ராமன் பாதுகைகளே இல்லாமல் காட்டிலையும் மேட்டிலையும் கல்லிலையும் முள்ளிலையும் சஞ்சாரம் பண்ணியிருக்கான் இல்லையா? அதனால அந்த ராமன் திருவடியில சேர்த்து கிருதார்த்தராகணும். தனக்கு ஏற்பட்ட பழியிலிருந்தும் பாபத்திலிருந்தும் தன்னை விடுவித்துக் கொள்ளணுன்றதுக்கோசரம் Bharathan ஓடி வரான். புஷ்பக விமானம், ட்ரோன் வியூ. இப்பெல்லாம் ஹெலிகாப்டர் வியூலாம் சொல்லக்கூடாது, ட்ரோன் வியூ சொல்லலாம். இப்பெல்லாம் ட்ரோன் கேமரா தான். எல்லாரும் தலைக்கு மேல சக்கரம் பறக்கிறது. கல்யாணத்துல போனா ஒண்ணு என்னன்னா அந்த கல்யாண கசகசால நல்லா காத்து வருது, அது ஆனந்தமா இருக்கு, அதுக்காக வேணா அதை ஒத்துக்கலாம். அப்படி பார்க்கிறான் புஷ்ப விமானத்திலிருந்து அப்படியே பரத சிரசி லக்னாம் பாதுகே தூரதஸ்துவாம் ஸ்வதனுமபி வந்தே லக்ஷ்மணா சேஷபூதா கிமிதமிக விசித்திரம். என்னய்யா இந்த ஃபேமிலி இப்படி இருக்கே, இப்படி கூட பண்ணலாமா என்ன? பர லக்ஷ்மணன் Bharathan சிரசுல Bharathan கொண்டு வரக்கூடிய, Bharathan எழுந்தருள பண்ணி கொண்டு வரக்கூடிய பாதுகையை பார்த்த உடனே லக்ஷ்மணன் விழுந்து சேவிச்சான், விழுந்து சேவிச்சான். இதுல என்னடா தப்பு இருக்கு? ஒன்னும் தப்பு இல்லையா? என்ன என்ன தப்பு இல்லை? இதான் தப்பு. என்ன தப்பு? பாதுகை வேறு இல்லை, லக்ஷ்மணன் வேறு இல்லை, தெரியுமா?
பாதுகை வேற இல்லை, லக்ஷ்மணன் வேற இல்லை. ஏன்? ஆழ்வார் சாதிப்பார், சென்றால் குடையாம், இருந்தால் சிங்காதனமாம், நின்றால் மரபடியாம். அரவுனா பாம்புக்கு பேரு. ஆதிசேஷன் அவர்தான் எல்லா கைங்கரியங்களையும் பெருமாளுக்கு பண்றார். சர்வதேச சர்வகால சர்வாவஸ்தோச்சிதமான சமஸ்த விதமான கைங்கரியங்களையும் பண்ணக்கூடியவர் ஆதிசேஷன். பெருமாள் எங்கேயாவது வெளியில கிளம்புறார் அப்படின்னா அவருக்கு கொடை ஆதிசேஷன் தான். உட்காரணும்னா அவருக்கு சிம்மாசனம் ஆதிசேஷன் தான். அவர் நடக்கணும்னா அவருடைய திருவடிக்கு பாதுகைகள் ஆதிசேஷன் தான். அவரை படுத்துக்கணும் அப்படின்னா அவருக்கு பில்லோ பெட்டு யாரு? ஆதிசேஷன் தான். இப்படி எல்லா நிலைகளிலும் அவருக்கு கைங்கரியம் பண்றவன் ஆதிசேஷன். சாஸ்திரம் சொல்றது அனந்த பிரதமம் ரூபம். அந்த ஆதிசேஷனுக்கு திருநாமம் என்ன? அனந்தாழ்வான், அனந்தன் பேர் அவருக்கு. அனந்த பிரதமம் ரூபம், முதல் ரூபம் அனந்தன். லக்ஷ்மணஸ்து ததப்பரம், அடுத்த அவதாரம் எது? லக்ஷ்மணன். பலபத்ரஸ்துதீயஸ்து, மூணாவது அவதாரம் எது? பலராமன். கலௌ கலியுகத்துல, இப்ப கிருத்தயுகத்துல அனந்தன், திரேதாயுகத்துல லக்ஷ்மணன், துவாபர யுகத்துல பலராமன், கலியுகத்துல அந்த ஆதிசேஷன் யாரு? கலௌ ராமானுஜோ முனிஹி. கலியுகத்துல அவர்தான் பகவத் ராமானுஜர், எம்பெருமானுடைய பாதுகை ராமானுஜர். அப்ப லக்ஷ்மணன் யாரு? ஆதிசேஷன். ஆதிசேஷன் யாரு? பாதுகை. பாதுகை யாரு? லக்ஷ்மணன். அப்ப பாதுகையான லக்ஷ்மணன் தன்னை தானே சேவிக்கலாமா? Srirangam த்துல ஒரு வாத்தியார் இருந்தார், நல்ல வேத பாடசாலை வச்சு நடத்திட்டு இருக்கிறவர். நல்லா சிஷ்யாலாம் அவர் இடத்துல வேதாத்தியனம் பண்ணிட்டு இருக்கான். ஒரு பிரதானமான சிஷ்யன், அவனுக்கு தினந்தோறும் பிரதானமா பாடம் சொல்லுவார். அவன் எதிர்பக்கத்துல உத்தமர் கோவில் இருந்தான். காவேரி எதிர்கரை, வடதிரு காவேரி சொல்லுவாத, அந்த காவேரியினுடைய எதிர்கரையில உத்தமர் கோவில் இன்னைக்கும் போய் சேவிக்கலாம். குணசீலம் உத்தமர் கோவில்லாம் இருக்கு. அவன் டெய்லி காவேரியை தாண்டி வருவான். அந்த காலத்துல பிரிட்ஜு, ரிவர், அந்த மாதிரி அதெல்லாம் கிடையாது. காவேரியில் நடந்து வரணும், இல்லைன்னா பரிசல்ல ஏறி வரணும். ஒரு நாள் காவேரியில பயங்கரமா வெள்ளம் போறது, ஃபுல் ஃப்ளோ கம்ப்ளீட்டா மொத்த டிஎம்சி தண்ணீரும் அங்கேருந்து திறந்து விட்டுட்டா. ஏன்னா அவளால் வச்சுக்க முடியல, அதனால திறந்து விட்டுட்டா. ஃபுல் ஃப்ளோ வருது. வாத்தியார் பார்த்தார், ஐயோ இந்த பையன் இன்னைக்கு வரணுமே, எப்படி வருவான் இந்த பையன், வரமாட்டானே, வர முடியாது போல இருக்கேனா. வழக்கத்தை விட இன்னைக்கு சீக்கிரமா வந்துட்டான். ஆச்சாரியனுக்கு ஒரே ஆச்சரியம். டேய் பையா எப்படா வந்த நீ, என்னடா சமாச்சாரம், எப்படி நீங்க வந்தார்? எல்லாம் உங்களுடைய அனுகிரகம் தான், குருவினுடைய கிருப்பை தான், குருவினுடைய அனுகிரகத்தினால் தான் வந்தார். ஏன் அனுகிரகமா, என் கிருப்பையா? என்ன, காவேரி கரைக்கு வந்தனா ஒரே வெள்ளம், ஃப்ளட்டு வெள்ளமா ஓடின்னு இருக்கா, எப்படி வருதுன்னு தெரியல. பரிசல்காரன் ஓட ஓட்ட மாட்டேன்னு சொல்லிட்டான், இறங்குறதுக்கு வாய்ப்பே கிடையாது. என்னடா இது, இன்னைக்கு நம்ம ஆச்சாரியனை சேவிக்காமல் போறோமே, குருவினுடைய கிருப்பை இல்லாமல் போயிட போறதேன்னு பயத்தினால ஆச்சாரியன் திருவடிகளே சரணம் அப்படின்னு உம்முடைய திருவடிகளை தியானம் பண்ணிட்டு தலைக்கு மேல கை கூப்பி கண்ணை மூடின காவேரியில காலை வச்ச சுவாமி, வேஷ்டி கூட நனையாமல் இந்த தண்ணி மேல நடந்து வந்துட்டேன். எல்லாம் உங்க திருவடிகளுடைய மகிமை. ஆச்சாரியன் உம்முடைய திருவடி மகிமைனா அவருக்கு ஒரே ஆனந்தம் தாங்கல. ஆஹா அப்படி பார்த்துட்டு இருக்கு. ஒரு பத்து நாள் ஆச்சு. இவர் இங்கிருந்து கிளம்பி எதிர்பக்கம் போனோம். காவேரி கரைக்கு வந்தார். வந்தா காவேரியில வெள்ளம் ஃபுல்லா போறது. என்னமோ சொல்ல போறேன்னு சிரிக்கிறீங்கல்ல, இன்னும் சொல்ல ஆரம்பிக்கலையே நான் தான். பட் உள்ள ஒரு ட்விஸ்ட் வச்சிருக்கோம்.
அந்த மாதிரி ப்ரிப்பேர்டாக இருக்கிறது சந்தோஷமா இருக்கு. காவேரி கரைக்கு வந்தா ஃபுல்லாக ஃப்ளட்ல போயிட்டு இருக்கு. இவருக்கு ஒன்றும் புரியல, எப்படி போறது. ஃப்ளாஷ்பேக் டென் டேஸ் முன்னாடி நம்ம சிஷ்யன் இதே மாதிரி வந்தான், இதே ஃப்ளட்டு, ஆச்சாரியன் திருவடிகளே சரணம்னு என்னுடைய திருவடிகளை தியானம் பண்ணிட்டான். அப்படியே காவேரியில துளி கூட தண்ணி படாம மேல வந்துட்டானோ இல்லையோ, மனசுல பட்டது, கையை கூப்பிட்டார், அடியேன் திருவடிகளே சரணம்னு குதிச்சார். கல்லணையில கரை ஒதுங்கித்து பாடி. என்ன ஆச்சு? அடியேன் திருவடிகளே சரணம் அப்படின்னார், குதிச்சார், பாடி கல்லணையில் தான் வந்தது. ஏன்? ஏண்டா நீ ஆச்சாரியன், உன் திருவடியை தியானம் பண்ணினாவன் காவேரி வழி விட்டுது, நீ என்ன பண்ணிருக்கணும்? உன் ஆச்சாரியனை தியானம் பண்ணிருக்கணும், இல்ல ரங்கநாதன் திருவடிகளை தியானம் பண்ணிருக்கணும். அடியேன் திருவடிகள் சரணம் நான் சொல்லுவா இல்லையா? சொல்லலாமா அப்படி? அந்த மாதிரி இப்ப லக்ஷ்மணன் என்ன பண்ணா, அடியேன் திருவடி சரணம். பாதுகை யாரு? லக்ஷ்மணன் தானே. லக்ஷ்மணன் யாரு? பாதுகை தானே. இப்ப பாதுகையான பாதுகைய லக்ஷ்மணன் சேவிச்சானே, நியாயமானார். தேசிகன் பாதுகா சாஸ்திரத்தை சொன்னார், இதெல்லாம் இவா ஃபேமிலி ட்ரெடிஷன், எல்லாம் இந்த ஃபேமிலியில் இப்படிதான், இந்த ஃபேமிலியை மொத்தம் எக்கு புக்கு ஏகாமரன்னு. ஏன் இப்படி சொல்றேன்னு? பின்ன என்னய்யா, ராமன் மட்டும் ரங்கநாதனுக்கு மணி அடிச்சு பூஜை பண்ணலாம், ராமன் வேற இல்ல ரங்கநாதன் வேற இல்ல, ராமன் தானே ரங்கநாதன், ரங்கநாதன் தானே ராமன், அப்ப அது ஓகேனா இது ஓகே தான் தேசிகன். கிமிக கிமிரமிக விசித்திரம் தசரத தனயசன்னு ரங்கநாத சுவாமேவ. அதனால்தான் ரங்கநாதனுக்கு ஒரு திருநாமம், பெரிய பெருமாள் ரங்கநாதனுக்கு திருநாமம்.